ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஷாப்பிங் இதுதான் அழகீஸ். என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம 3 மாதமாக வந்து வீடு தேடிட்டு இருந்தோம். ஸோ நல்ல வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஃபைனலாக இந்த வீடு வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. ரொம்பவே ஹாப்பி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடு பார்த்தோம், அது 35 lakhs சொன்னாங்க. பட் அது வந்து வாஸ்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்மளுக்கு அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீட்டுக்கே வந்துட்டோம் அழகீஸ். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன ஹாப்பி நடக்குது தெரியுமா? நான் 24 ஹவர்ஸும் ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோட்ரஸில் இருக்கவங்க வந்து ரொம்ப லவ். ஸோ அதை ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து என் கோட்ரஸில் இருக்காங்க அபி மம்மி. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோட்ரஸுக்கு போய் ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க இவங்க தான். பட் இப்போ வந்து வீடியோ கட் ஆனதுக்கப்புறம் அவங்க என்னை பார்த்துட்டு அழுதுட்டாங்க. நேற்று நாங்கள் காலி பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க கேரளா போயிட்டாங்க. கேரளா போயிட்டு வந்தோடனே சொன்னோடனே அவங்க ஃபேஸ் ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் வந்து சரி இருக்கும்ல, நம்ம ரொம்ப க்ளோஸ் நான் அவங்க கூட, அவங்க என் கூட ரொம்ப க்ளோஸு, ரொம்ப நல்லதும் ஷேர் பண்ணிக்குவோம், கெட்டதும் ஷேர் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அழுதுட்டாங்க, எனக்கும் அழுக வந்துடுச்சு. அப்புறம் அவங்க எனக்கு முன்னாடி ஷாப்பிங் முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அவங்க பைக் ஏறுறப்போ நான் இங்கே பில் போடுற இடத்துல நின்றுட்டு ஓன்னு அழுகுறேன், அவ்வளோ லவ்வு. ஸோ பிடிச்சவங்க நம்மளுக்கு நிறையா பேர் இருக்காங்க. பிடிக்காதவங்கள நினச்சி நம்ம கஷ்டப்பட வேண்டாம்னு என்னோடய மனசு சொன்னாலும் என் மைண்டு கேட்காது, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எங்கள் பழைய ஃப்ரெண்டு தான். பட் இவங்க வீட்டுக்கு பக்கத்தாடியே நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால இவங்க இப்போ மறுபடியும் நியூ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அபி மம்மி மாதிரியே தான் இவங்களும் ஒரு மம்மி. ஸோ ரொம்ப லவ், ரொம்ப எப்படின்னா ரொம்ப கேரிங்காக என்னை பார்த்துப்பாங்க, பேசுவாங்க, நல்லது கெட்டது நிறையா விஷயம் இவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இவங்க அமாவாசைக்கு என்னவோ பூஜை பண்ணினாங்க, அதனால் டின்னர் கூப்பிட்டுருந்தாங்க. பட் என் தம்பி கொண்டு போய் அவங்க கம்பெனியில் விடணும் அப்படிங்கிறதுக்காக, அக்கா ரஜமாக சாமி வேணா நான் கும்பிட்டுட்டு போக வரேன், பட் எனக்கு சாப்பாடெலாம் எதுவும் வேணாங்காட்டி, இல்லை குழம்பு ரசமாச்சு நீ கொண்டு போகணும்னு சொல்லி ஊற்றி கொடுத்தாங்க. அவங்க வீட்லேயும் வந்து நம்ம வீட்டில் இருக்க பூனை மாதிரியே நிறையா பூனை இருந்ததுனால காலை கவ்விட்டு என் பின்னாடியே வந்துச்சு. அப்புறம் போய் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹரி கொண்டு போய் அவங்க கம்பெனியில் விட போனோம். கம்பெனி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அன்னூர் தாண்டி போகணும். ஸோ அன்னூர் தாண்டியா அதெல்லாம் எனக்கு தெரியாது அழகீஸ், அன்னூர் கட்ட இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் என் தம்பியும் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக அவன் கம்பெனியில் ஒரு தாட்டா போட்டுட்டு அவன் வந்து அங்கேயே ரூம் எடுத்து தான் ஸ்டே பண்ணியிருக்கான். பட் வீக்கெண்டில் மட்டும் எங்கள் வீட்டுக்கு வருவான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும் அந்த வீக்கெண்டு. அப்படின்னு நல்லா ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் அழகீஸ்.